அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே கோவை மாவட்டம் கட்டாஞ்சிமலை பகுதியில் கனிம வள கொள்ளை சம்பந்தமாக காணொளி பதிவு செய்திருந்தோம். தற்போது அது மீண்டும் தொடர்கிறது. விவசாயத்திற்காகத்தான் நாங்கள் மண்ணை அள்ளுகிறோம், இந்த நிலத்தை சீர்படுத்தி நாங்கள் அதில் இயற்கை விவசாயம் செய்கிறோம் என்று சொல்லி பத்தடி இடைவெளியில் மிகப்பெரிய பள்ளங்களாக மண் அள்ளி மலை போல் குவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி தகவல் கிடைத்ததும் சுற்றுச்சூழல் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய இளங்கோவன் மற்றும் கோவை தெற்கு தொகுதி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரும் மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளருமான பேரறிவாளன் உள்ளிட்ட பகுதியினுடைய அனைத்து நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அங்குள்ள காவல்துறை அதிகாரிகள், இது அவர்கள் நிலம், அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு உரிமை இருக்கிறது, நாம் தலையிட முடியாது என்று சொன்னார்கள். இது குறித்து நாம் தமிழர் கட்சி உறவுகள், சென்ற முறை மண் அள்ளும்போதே நாங்கள் முறையான அனுமதி பெற்றே பிறகு மண் அள்ளுகிறோம் என்றுதானே நில உரிமைதாரர் கூறி சென்றார். தற்பொழுது ஏன் எந்த அனுமதியும் பெறாமல் இந்த அளவிற்கு மண்ணை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியை முன்வைத்தார்கள். தொடர்ந்து பேசும்போது, நீங்கள் நீதிமன்றத்திலோ அல்லது கனிம வளத்துறையிலோ இதற்கான தடை உத்தரவை பெற்று வாருங்கள், நாங்கள் தடை செய்கிறோம், மேற்கொண்டு வேறு எதுவும் செய்ய முடியாது என்று கூறினார்கள். பொதுவாகவே மேற்கு தொடர்ச்சி மலையின் மலை அடிவார பகுதிகளில், குறிப்பாக தடாகம் பகுதி தொடங்கி காரமடை பகுதி மலை அடிவார கிராமங்கள் வரை அப்பகுதியில் பல வருடங்களாகவே கனிம வள கொள்ளை நடந்து வருவதும், இந்த குறிப்பிட்ட பூமியை சுற்றியுள்ள பல ஏக்கருக்கு உள்ள விளைநிலங்கள் மண் அள்ளப்பட்டது கண்கூடாகவே பார்க்க முடிகிறது. அதுவும் குறிப்பாக மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் மிக ஆழமான அளவிற்கு நீரோடைகளை, அங்கே உள்ள பள்ளத்தாக்கு பகுதிகளை மிக அதிக அளவிற்கு நாசப்படுத்தியுள்ளார்கள். இதை நேரில் பார்த்தாலே உணர்ந்து கொள்ள முடியும். இங்கே கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எந்த விவசாய நிலங்களோ அல்லது விவசாயத்தை செய்வதற்கான சாத்திய கூறுகளை கொண்ட நிலங்களோ இங்கே இல்லை என்பதுதான் உண்மை.
இப்படிப்பட்ட நிலத்தில் பல லட்ச ரூபாயை முதலீடாக போட்டு மண்ணை அள்ளி நாங்கள் எப்படியாவது இந்த நிலத்தில் விவசாயத்தை செய்து விடுவோம் என்று சொல்வதுதான் சந்தேகமாக இருக்கிறது. இதற்காகத்தான் நாம்தமிழர்கட்சி மற்றும் அருகே உள்ள நில உரிமையாளர்கள் இதற்கான கள ஆய்வை முன்னெடுத்துள்ளார்கள். இப்படி ஒரு நில வள கொள்ளை தடாகம் பகுதியில் தொடங்கி கட்டாஞ்சி மலை வரை இவ்வளவு தூரம் நடந்தும் எப்படி உள்ளூரிலே இருக்கின்ற கிராம நிர்வாக அதிகாரிகள் தொடங்கி யாருக்குமே தெரியாமல் தான் நடந்தேறி இருக்குமா? ஏன் இந்த அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை? அல்லது இதற்கு உயர் அதிகாரிகளிடத்திலோ கனிம வளத்துறையிலோ ஏன் இவர்கள் எந்த விதமான தகவலையும் கொடுக்கவில்லை என்பதுதான் கேள்வி. இப்பகுதியில் உள்ள நிலங்கள் பெரும்பாலானவை அரசுக்கு சொந்தமான நிலங்கள் இருக்கிறது என்றும், இது பற்றி ஏற்கனவே கனிம வளத்துறையில் தான் நிறைய புகார் கொடுத்திருப்பதாகவும் அது பற்றி எந்த நடவடிக்கையும் இதுவரை இல்லை என்றும் அருகிலே உள்ள நில உரிமையாளர் நம்மிடம் தெரிவித்தார். இந்த நிலத்திற்கு சில கிலோமீட்டர்கள் தொலைவில் விவசாயத்திற்கு ஏற்ற நிலங்கள் பல இருக்கும்போது இங்கே வந்து மிகப்பெரிய பொருட்செலவில் மிக அதிகளவிலே மண்ணை அள்ளி இதை மேடுறுத்தி சீர்படுத்தி எப்படி இவர்கள் விவசாய நிலங்களாக உருவாக்குவார்கள் என்பதுதான் அவரின் கேள்வியாகவும் இருக்கிறது. சம்பவ இடத்திற்கு மீண்டும் வந்த நில உரிமையாளர் தான் ஒரு முன்னாள் திமுக கவுன்சிலர் என்றும் இந்த நிலத்தில் தான் இயற்கை முறையில் விவசாயம் செய்ய விரும்புவதாகவும் இதிலிருந்து ஒரு பிடி மண்ணை கூட நான் வெளியே எடுத்துச் செல்வதில்லை, அப்படி சென்றால் என்னை கேளுங்கள் என்றும் உறுதியளித்தார். சரி, நீங்கள் ஏற்கனவே முறையான அனுமதி பெற்றுத்தானே மண்ணை அள்ளுவோம் என்று சொன்னீர்கள். த அதற்கு மாறாக தற்பொழுது எப்படி எந்த அனுமதியும் பெ பெறாமல் இந்த அளவிற்கு ஆழமாக குழியை தோண்டி இவ்வளவு பள்ளங்களாக மலைகள் போல் மண்ணை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் மௌனம் சாதித்தார். மேலும் அவர் கூறுகையில், தான் அனுமதி கடிதம் கொடுத்திருப்பதாகவும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அங்கேயே கேட்டுக்கொள்ளுங்கள் என்றும் கூறுகிறார். நீங்கள் பத்தாண்டு காலமாக இந்த நிலத்தை வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறீர்களே, உங்கள் நிலங்களைச் சுற்றி இந்த அளவிற்கு பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பள்ளங்களைப் போல் இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறதே, ஏன் உங்களால் கேட்க கேட்க முடியவில்லை? நீங்கள் தான் இயற்கையை நேசிப்பவர்களாயிற்றே, ஏன் இதை உங்களால் தடுக்க முடியவில்லை? அல்லது நீங்கள் கவுன்சிலராக இருந்தும் ஏன் நீங்கள் தகவல் கொடுக்கவில்லை என்று கேட்டதற்கு, அப்பொழுது நான் இங்கே இல்லை என்றும் இது பற்றி எனக்கு தெரியாது என்றும் சொன்னார். இதை வலியுறுத்தித்தான் அங்கே அருகே உள்ள ஜோதிபுரம் பகுதியில் மலைவளம் காப்போம் மண் வளம் மீட்போம் என்ற பெயரில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று நாம் தமிழர் கட்சியால் நடத்தப்பட்டது. இப்பொதுக்கூட்டம் மாநில மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் உட்பட நான்கு தொகுதி வேட்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
களத்திலே நின்று கொண்டு.
யானைகளுடைய வழித்தடங்களை இன்னைக்கு அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு இயற்கை நீர் வழித்தடங்களை அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு அந்த இடங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு அழிச்சு இன்னைக்கு ஐம்பது அடி நூறு அடின்னு இன்னைக்கு மண் அள்ளிக்கு இருக்கிறாங்க. யாருமே இதை பத்தி பேசல.
கோவை கவுண்டம்பாளையம் தொகுதியின் வேட்பாளர் கலாமணி ஜெகநாதன் அவர்களும், மேட்டுப்பாளையம் தொகுதியின் வேட்பாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்களும் மற்றும் நான்கு தொகுதி வேட்பாளர்களும் இதில் கலந்து கொண்டனர். மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் அவர்கள் சிறப்புரையாற்றி வேட்பாளர்களையும் அறிமுகப்படுத்தி பேசினார். இந்த கட்டாஞ்சி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவார பகுதிகளை எடுத்துக்கொண்டால் வெறும் யானை வழித்தடங்கள் மற்றும் நீர்வழிப்பாதைகளை செங்கற்சூளைகளுக்காக மட்டுமல்ல, இங்கே விவசாயம் என்ற பெயரிலும் புதிதாக கோயில் கட்டுவது, ஆசிரமங்கள் அமைப்பது, அது மட்டுமல்ல கல்லூரி மாணவ மாணவியருக்கு மலையேற்ற பயிற்சி முகாம் என்ற பெயரில் பல ஏக்கரில் இங்கு பல நிறுவனங்களும் செயல்படுகிறது. இன்னொரு புறம் ரியல் எஸ்டேட் என்ற பெயரில் விளை நிலங்களை எல்லாம் வீட்டு மனைகளாக்கக்கூடிய திட்டம் அதுவும் ஒரு புறம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எப்படி மலை ஒட்டிய பகுதிகளில், அடிவார பகுதிகளில் இவர்களுக்கு மட்டும் இவ்வளவு நீளமாக சுற்றுச்சுவர் கட்ட அனுமதி கிடைக்கிறது? அடுத்த தலைமுறைக்காக மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்காகவும் இந்த மண்ணையும் இந்த மலை வளங்களையும் காக்க வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் நாம் உணர வேண்டும். பிற மாநிலங்களில் இல்லாத அளவிற்கு ஏன் இங்கு மட்டும் இப்படி ஒரு நிலை தொடர்ந்து நீடிக்கிறது? இது மக்களின் கவனத்திற்கு முழுமையாக வர வேண்டும். யானை வழித்தடம், நீர்நிலை பாதுகாப்பு என்று மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் எண்ணற்ற விதிமுறைகள் இருந்தும் எப்படி இதெல்லாம் இவர்களுக்கு சாத்தியமாயிற்று? இதெல்லாம் அதிகாரிகளுடைய மெத்தன போக்கால் சாத்தியமாயிற்றா, அல்லது அதிகாரிகளை செயல்பட விடாமல் தடுக்கின்ற அதிகார வர்க்கத்தினுடைய போக்கால் சாத்தியமாயிற்றா என்பது கேள்விக்குறிதான். தொடர்ந்து விவசாயத்தை தாண்டி ஏதாவது கனிம வள கடத்தலில் ஈடுபட்டால் கனிம வளத்துறையின் சார்பாக கடும் நடவடிக்கை எடுக்க naamtamilarkatchi தொடர்ந்து போராடும் என்று அருகிலுள்ள நில உரிமையாளரிடம் உறுதியளித்துச் சென்றனர்.